அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு இலங்கை தமிழ் அகதி. உங்களோடு சில நிமிடங்கள் பேச விரும்புகிறேன். ஜூலை 4ஆம் தேதி வியாழக்கிழமை உங்கள் பலமான வாக்குகளை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன். பிரித்தானியாவில் வாழும் தமிழர்களாகிய நாங்கள் பிரித்தானியாவில் வாழும் பெரும்பான்மை மக்களின் நலன்களுக்கு எதிராக செயற்படக்கூடாது. எங்களுடையதும் பிரித்தானிய மக்களினதும் வாழ்நிலையை மோசமாக்கும், உலகத்தில் சமாதானத்தையும் பசுமையையும் கேள்விக்குள்ளாக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் தொழிற்கட்சி இவர்களின் வழியில் தீவிர இனவாதத்துடன் களமிறங்கும் ரிஃபார்ம் யூகே கட்சிக்கும் நீங்கள் வாக்களிக்க கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்? நான் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட பிரித்தானிய தமிழ் பிரஜை. தற்போது கல்வித்துறையில் பணியாற்றும் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவன். 91ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு அகதியாக தஞ்சம் கோரிய எனக்கு இந்த நாடு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அளித்தது. என்னை வளப்படுத்துவதற்கு கல்வியையும் வழங்கியது. இந்நாட்டு மக்கள் உலகெங்கும் வாழும் மக்களைப் போன்று அன்பானவர்கள், கனிவானவர்கள், பண்பானவர்கள், வளமாகவும் பசுமையாகவும் வாழ விரும்புபவர்கள், யுத்தத்தை விரும்பாதவர்கள். ஆனால் இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள இரு கட்சிகளுமே, கன்சர்வேட்டிவ் கட்சியாகட்டும் தொழிற்கட்சியாகட்டும், என்னை போன்றவர்களதும் இந்நாட்டு மக்களதும் அபிலாஷைகளுக்கு மாறாக நடந்து கொள்கின்றன. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களை சுற்றியுள்ள ஒரு சிறு பிரிவினர் நலனுக்காக, அவர்கள் வீங்கி கொழுப்பெடுப்பதற்காக எம்மை போன்ற சராசரி மக்களின் வளங்களை சுரண்டுகின்றனர். எங்களுக்கு கிடைக்க வேண்டியவற்றை அபகரிக்கின்றனர். இதனை நேரடியான மறைமுகமான வரிகளினூடாகவும் தண்டப்பணங்களூடாகவும் பொருட்களுக்கான சேவைகளுக்கான கட்டணங்களை உயர்த்தியும் செய்கின்றனர். நாங்கள் சுவாசிக்கின்ற காற்று, குடிக்கும் தண்ணீர், உண்ணுகின்ற உணவு எல்லாவற்றுக்கும் கட்டணம், வரி அறவிடப்படுகிறது. ஆனால் தரமான காற்று, தண்ணீர், உணவு எமக்கு கிடைப்பதில்லை. விலைகள் மட்டும் எகிறிச் செல்கின்றது. ஏனெனில் ஒரு சிறு பிரிவினர் லாபம் ஈட்டுவதற்காக மட்டும். இந்த சிறு பிரிவினர் மேலும் லாபம் ஈட்டுவதற்கு இந்நாடு பிரித்தானியா அமெரிக்காவுடன் சேர்ந்து யுத்தங்களை உற்பத்தி செய்கின்றது. ஆயுதங்களை விற்று லாபத்தை பெருக்க சிறுவர்களை, பெண்களை, மக்களை கொன்று குவிக்கின்றனர். காசாவில் யுத்த நிறுத்தத்தை கூட இக்கட்சிகள் கோரவில்லை. இந்த இன அழிப்புகள் இத்தோடு நிற்கப் போவதில்லை. ஏனைய நாடுகளிலும் பிரித்தானிய அமெரிக்க ஆளும் குழுமம் இதனையே செய்யும். உலகில் எந்த மூலையில் ஆயுத வன்முறை நிகழ்ந்தாலும் அதன் லாபம் பெரும்பாலும் அமெரிக்க பிரித்தானிய ஆளும் குழுமத்தையே வந்தடைகின்றது. அதனால் இத்தேர்தலில் நாம் பிறந்த இந்த பூமியில் சமாதானமும் எமக்கு தஞ்சமளித்த பிரித்தானிய மக்களின் வாழ்நிலை மேம்படவும் பரந்த இலட்சிய நோக்குக்காக வாக்களிக்க வேண்டும். நான் கடந்த தேர்தல் வரை தொழிற்கட்சி லேபர் பார்ட்டிக்கு மட்டுமே வாக்களித்து வந்தவன். 2024 இந்த தேர்தலில் தொழிற்கட்சியின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அதனால் அக்கட்சிக்கு அதீத பலத்தை அளித்து பிரித்தானிய மக்களதும் உலக மக்களதும் வாழ்வை சீரழிக்காமல் இத்தேர்தலில் Conservative Party, Labour Party, Reform UK ஆகியவற்றுக்கு வாக்களிக்க வேண்டாம். மாறாக லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி, Green Party, Trade Unionist and Socialist Coalition, Workers Party Britain போன்ற கட்சிகளில் ஒன்றுக்கு உங்கள் எதிர்ப்பு வாக்குகளை அளியுங்கள். அத்தோடு பிரதான கட்சிகளுக்கு எதிராக களம் இறங்கியுள்ள சுயாதீன வேட்பாளர்களுக்கும் உங்கள் வாக்குகளை அளிக்கலாம். உங்கள் வாக்குகள் இன அழிப்புக்கு எதிராகவும் உலக சமாதானத்திற்காகவும் பசுமைக்காகவும் அமையட்டும். கன்சர்வேட்டிவ், லேபர், ரிஃபார்ம் யூகேயை தவிர்த்து யார் முன்னிலையில் வர வாய்ப்புள்ளதோ அவர்களுக்கு உங்கள் வாக்கை அளியுங்கள். இல்ஃபர்ட் நோர்த் தேர்தல் பிரிவில் வாழுகின்ற நான் இதுவரை காலமும் தொழிற்கட்சிக்கு வாக்களித்ததை போன்று அல்லாமல் முதல் தடவையாக தொழிற்கட்சியில் இருந்து கொள்கை வேறுபாட்டால் பிரிந்து தனித்து போட்டியிடுகின்ற பாலஸ்தீனத்தை பூர்வீகமாக கொண்ட இளம் பெண்ணான லியான் மொஹமட்டுக்கு எனது வாக்கை அளிக்கின்றேன். அதே போல நீங்களும் உங்கள் உங்கள் தேர்தல் பிரிவுகளில் இந்த பிரதான கட்சிகளை தவிர்த்து யார் போட்டியிடுகின்றார்களோ, அவர்களில் யார் முன்னணியில் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு வாக்கும் பலமானது, அதனை சரிவர பயன்படுத்துங்கள்.